தமிழ் யூடியூப் நேயர்களுக்கு எனது அன்பான வணக்கம். இன்றைக்கு காணொளியில் நாம் பார்க்க போகிறது மாணிக்கவாசக பெருமான் அருளி செய்த எட்டாம் திருமுறையில் உள்ள திருவாசகத்தில் athisayapathu அப்படிங்கிற பகுதியை தான் பார்க்க போகிறோம். பத்து பாடல்கள் இருக்குது. இந்த athisayapathu அப்படிங்கிறத சொல்லும் பொழுது இறைவனோடு தன்னை ஆட்கொண்டு தன்னுடைய சிவனடியார்களோடு சேர்த்த அதிசயத்தை கண்டோமே அப்படின்னு இந்த பத்து பாடல்களையும் மாணிக்கவாசக பெருமான் சொல்கிறாரு. இதற்கு பின்னால் இவர் அற்புத பத்து அப்படிங்கிற ஒரு பகுதியையும் எழுதியிருக்கிறாரு. இந்த அதிசய பத்துக்கும் அற்புத பத்துக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னு பார்த்தோன்னா, இந்த athisayapathu அப்படிங்கிறதுல தன்னை சிவனடியாருள் சேர்த்த அதிசயம் கண்டோம் அப்படின்னு கண்டோமே கண்டோமே அப்படின்னு சொல்கிறாரு. அதாவது தன்னால் சொல்லக்கூடியது காணக்கூடியதை பற்றி பேசுகிறாரு. ஆனால் அற்புத பத்தில் அவர் இறைவன் தனக்கு திருவருள் தந்ததை தன்னால் சொல்ல முடியவில்லை, அதாவது ஸ்பெல் பவுண்ட், அதாவது ஸ்பீச்லெஸ்ஸாக இருக்கிறாரு, பேச்சு மூச்சு இல்லாமல் அந்த அற்புதத்தில் லயித்து அந்த அனுபவத்தை விளம்பேனே, அதாவது சொல்ல முடியாமல் இருக்கிறேனே அப்படின்னு அந்த பத்து பாடல்களையும் சொல்லியிருக்கிறாரு. இதுதான் இந்த அதிசய பத்துக்கும் அற்புத பத்துக்கும் உள்ள வித்தியாசம். இப்போ நாம் இந்த athisayapathu அப்படிங்கிற பகுதியில் உள்ள பத்து பாடல்களை பார்க்கலாம். முதல் பாடல், வைப்பு மாடென்றும் மாணிக்கத்து ஒளி என்றும் மனத்திடை உருகாதே, செப்பு நேர்முலை மடவரலியர் தங்கள் திறத்திடை நைவேனை ஒப்பிலாதன உவமனில் இறந்தன ஒண்மலர் திரு பாதத்து அப்பன் ஆண்டு தன் அடியரிற் கூட்டிய அதிசயம் கண்டாமே. இங்கே இறைவனை வைப்பு மாடென்றும் அப்படின்னு சொல்கிறாரு. அதாவது சிவபெருமானை வைப்பு மாடு அப்படின்னு சொல்கிறதுக்கு காரணம், வைப்பு அப்படின்னா சேமநிதி, நம்ம சேவிங்ஸ் அக்கவுண்ட் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி சேமநிதி, சேமித்த செல்வம். மாடு என்றால் செல்வம், இறைவனே பெரும் செல்வமாக இருக்கிறான், அதனால் வைப்பு மாடு அப்படின்னு சொல்கிறாரு. பிற செல்வங்கள் எல்லாமே அழியக்கூடியது, ஆனால் இறைவனுடைய திருவருள் கிடைத்துவிட்டால் அந்த செல்வம் அழியாத செல்வம் அப்படிங்கிறதுனால இறைவனை வைப்பு மாடு அப்படின்னு சொல்றாரு. அப்படி சொல்லிட்டு மாணிக்கத்து ஒளி என்றும் மாணிக்கத்தின் ஒளி அப்படின்னு சிவபெருமானை சொல்கிறாரு. ஏனென்றால் விளக்கு ஏற்றி வைத்தால் தான் ஒளி தரும், ஆனால் மாணிக்கம் சுயமாக ஒளி கொடுக்கக்கூடியது என்றும் இருளிலும் ஒளிவிடும் மாணிக்கம் அப்படின்னு சொல்லுவாங்க. மாணிக்கத்தின் ஒளி சிறப்பானது. இறைவனோடு ஒப்பு நோக்குவதற்கு சிறப்பான பொருட்களை பற்றி சொல்லுவதற்காக மாணிக்கத்தின் ஒளி என்றும் மனத்திடை உருகாதே, இப்படியெல்லாம் சொல்லி இறைவனை பற்றி உருகாமல் செப்பு நேர்முலை மடவரலியர் தங்கள் திறத்திடை நைவேனை, பெண்களுடைய வசத்திலே அகப்பட்டு நைவேனை அப்படின்னா துன்புறுகின்றவனை இறைவன் ஆட்கொண்டார். அதைத்தான் இவர் சொல்ல வருகிறார். ஒப்பிலாதன உவமனில் இறந்தன. எது ஒப்பு இல்லாததும் உவமனில் இறந்தன உவமைக்கு அப்பாற்பட்டது. உவமையில் அதாவது ஒரு பொருள் உவமை பொருள் உவமான அதாவது நிலாமுகம் அப்படின்னு சொல்கிறோம். அப்படி சொல்லும் பொழுது முகத்தை காட்டிலும் நிலவு ஒளி பொருந்தியது அப்படின்னு நமக்கு தெரியும். ஆக உவமை பொருள் உவமேய பொருளை காட்டிலும் சிறப்பாக இருப்பது தான் வழக்கம். ஆனால் இங்கே உவமேய பொருளான இறைவன் உவமை பொருளை காட்டிலும் கடந்தவனாக இருக்கிறான். அதாவது அவனுக்கு உவமையே இல்லை, அதனால உவமனில் இறந்தன அப்படிங்கிறாரு. ஒப்பிலாதன உவமனில் இறந்தன எது? ஒன்மலர் திருப்பாதத்து, இறைவனுடைய திருப்பாதங்கள், ஒளி பொருந்திய திருப்பாதங்கள், இணையற்ற திருப்பாதங்கள் உடைய அந்த இறைவன் ஆண்டு கொண்டு அப்பன் ஆண்டு தன் அடியரிற் கூட்டிய அதிசயம் கண்டாமே. இப்படி திருப்பாதத்தை உடைய இறைவனாகிய என்னுடைய தந்தை ஆண்டு கொண்டு என்னை ஆண்டு தன்னுடைய அடியவர்கள் கூட்டத்தில், சிவனடியார்கள் கூட்டத்தில் சேர்த்து கொண்டதை அதிசயத்தை நாம் கண்டோம் அப்படிங்கிறாரு. அடுத்த பாட்டை பார்க்கலாம். இரண்டு இரண்டாவது பாடல். நீதியாவன யாவையும் நினைக்கிலேன் நினைப்பவரோடும் கூடேன் ஏதமே பிறந்து இறந்து உழல்வேன் தனை என் அடியானென்று பாதி மாதொடும் கூடிய பரம்பரன் நிரந்தரமாய் நின்ற ஆதி ஆண்டு தன் அடியரிற் கூட்டிய அதிசயம் கண்டாமே. இங்கே நீதி யாவன யாவையும் நினைக்கிறேன் அப்படின்னு சொல்றாரு. அதாவது எது நீதி அப்படிங்கிறத பற்றி நான் நினைக்கவே இல்லை அப்படிங்கிறார். இவர் அமைச்சராக இருந்தவர், அரசனிடம் அமைச்சராக இருந்தவர், நீதி பற்றி அறிந்தவர் தான். ஆனாலும் மனித நீதி இறைவன் நீதி வேறு வேறு. நீதி என்று நாம் நினைக்கிறது சில சமயங்களில் அநீதியாக போகலாம். ஆனால் இறைவனுடைய நீதி எப்பொழுதும் நீதி, தர்ம நீதி. அதை பற்றி எண்ணவில்லையாம். நீதி யாவன யாவையும் நினைக்கிலேன், நான் நினைக்கவில்லை, நினைப்பவரோடும் கூடேன், அவ்வாறு நினைக்கின்றவர்களோடும் நான் சேர்ந்து இருக்கவில்லை. ஏதமே பிறந்து இறந்து உழல்வேன் தன்னை, அதாவது துன்பமே துன்பத்திலேயே பிற உழல்கின்றவனை, அதாவது பிறந்து இறந்து, இந்த பிறப்பு என்பது துன்பம், அதனால மீண்டும் மீண்டும் இந்த பிறவி துன்பத்தை அனுபவிக்கின்றவனை என் அடியான் என்று என்னுடைய அடியவன் இவன் அப்படின்னு பாதி மாதொடும் கூடிய பரம்பரன், பாதியில் உமாதேவியை கொண்டிருக்கின்ற இறைவனாகிய சிவபெருமான் பரம்பரன் அப்படின்னு சொல்றாரு.
சிவபெருமான் நிரந்தரமாய் நின்ற ஆதி, அதாவது எல்லாவற்றுக்கும் முன்னால் நிற்கின்றது தான் ஆதி, நிரந்தரமாய் நின்ற ஆதி, அழிவில்லாமல் எப்பொழுதும் இருக்கின்ற ஆதிப்பொருளாகிய இறைவன் ஆண்டு ஆண்டு கொண்டு தன் அடியரிற் கூட்டிய அதிசயம் கண்டேன் கண்டாமே. தன்னுடைய சிவனடியார்கள் கூட்டத்தில் சேர்த்து கொண்ட அதிசயத்தை நான் பார்த்தேன் அப்படின்னு சொல்றாரு. அடுத்து மூன்றாவது பாடலை பார்க்கலாம். முன்னை என்னுடை வல்வினை போயிட முக்கண்ணதுடை எந்தை தன்னை யாவரும் அறிவதற்கு அரியவன் எளியவன் அடியார்க்கு பொன்னை வென்றதோர் புரிசடை முடிதனில் இளமதி அது வைத்த அன்னை ஆண்டு தன் அடியரிற் கூட்டிய அதிசயம் கண்டாமே. முன்னை என்னுடைய வல்வினை போயிட, இதை எப்படி வாசிக்கணும்னா, பொன்னை வென்றதோர் புரிசடை முடிதனில் இளமதி அது வைத்த அன்னை, அதாவது சிவபெருமான் பொன்னை வென்றதோர் புரிசடை, புரிசடைனா கற்றை சடை, அந்த ஜடாமுடி பொன் போல மின்னுகின்றது. அந்த பொன்னையும் வெல் வென்ற வெல்லக்கூடிய ஒளி பொருந்திய அந்த ஜடாமுடியை உடைய இறைவன் அந்த முடிதனில் இளமதி அது அது வைத்த அப்படின்னா பிறைச்சந்திரனை வைத்து கொண்டிருக்கின்ற அன்னை, அன்னை போன்ற என்னுடைய சிவபெருமான் முன்னை என்னுடைய வல்வினை போயிட, என்னுடைய பழைய வினைகள் எல்லாமே போகும்படியாக, முக்கண்ணதுடைய எந்தை, அதுவும் முக்கண்கள் மூன்று கண்களை உடைய என்னுடைய தந்தை, தன்னை யாவரும் அறிவதற்கு அரியவன், அவனை யாவரும் அறிய முடியாதபடி அரியவனாகிய இருக்கின்றவன், எளியவன் அடியார்க்கு, ஆனால் அடியார்க்கு எளியவன், அவனை எவராலும் அறிய முடியாது, ஆனால் சிவனடியார்களுக்கு அவன் எளியவனாக வருகின்றான், எளியவன் அடியார்க்கு அப்படின்னு சொல்லிட்டு அப்படிப்பட்ட அன்னை, அன்னை போன்ற தாய் போன்ற இறைவன் ஆண்டு தன் அடியரிற் கூட்டிய, என்னை ஆண்டு கொண்டு தன்னுடைய சிவனடியார்கள் கூட்டத்தில் சேர்த்து கொண்ட அதிசயம் கண்டாமே அப்படின்னு சொல்றாரு. இந்த பாட்டுல அவரு இறைவனுடைய திருவருளால் நம்முடைய பழைய வினை பயன்கள் எல்லாம் ஒழியும் அப்படிங்கிற கருத்தை சொல்றாரு. நான்காவது பாடலை பார்க்கலாம். பித்தன் என்றெனை உலகவர் பகர்வதோர் காரணம் இது கேளீர், ஒத்து சென்று தன் திருவருட்கூடிடும் உபாயம் தரியாமே செத்துப்போய் அருநரகிடை வீழ்வதற்கு ஒருப்படுகின்றேனை அத்தன் ஆண்டு தன் அடியரிற் கூட்டிய அதிசயம் கண்டாமே. பித்தன் என்று, அதாவது இறை மாணிக்கவாசக பெருமான் தன்னை பித்தன் அப்படின்னு சொல்லிக்கிறாரு. என்னை பித்தன் என்று இந்த உலகவர், அவர் சொல்லலை, இந்த உலகவர் பகர்வதோர் காரணம், இந்த உலகத்தவர் என்னை பித்தன் அப்படின்னு சொல்றாங்க, அதாவது பைத்தியக்காரன் அப்படின்னு சொல்றாங்க. அதற்கு என்ன காரணம் கேளுங்க அப்படின்னு சொல்றாரு. காரணம் இது கேளீர், ஒத்து சென்று தன் திருவருள் கூடிடும், அதாவது இறைவனுடைய திருவருள் நெறியோடு ஒத்து சென்று அதை பின்பற்றி அவருடைய திருவருள் கூடிடும், இறைவனுடைய அருளை பெறுவதற்கான உபாயம் தெரியாமே, அந்த உபாயத்தை வழியை அறியாமல் செத்துப்போய் அருநரகிடை வீழ்வதற்கு, மீண்டும் மீண்டும் பிறந்து இறந்து செத்துப்போய் கொடிய நரகத்திலே வீழ்வதற்கு ஒருப்படுகின்றேனே, சம்மதிக்கின்ற என்னை அத்தன், அதாவது என்னுடைய தந்தை, ஆண்டு தன் அடியரிற் கூட்டிய, ஆண்டு கொண்டு தன் அடியார்களிடம் சேர்த்து வைத்த அதிசயத்தை கண்டோம் அப்படின்றாரு. அதாவது என்னை ஏன் பித்தன் அப்படின்னு சொல்றாங்கன்னா, என்னையும் இறைவன் தன் அடியார்களோடு சேர்த்து கொண்டான். இறைவனுடைய திருவருள் கிடைத்ததனால் அவனுடைய இறைவனுடைய நினைவிலேயே தோய்ந்து இருப்பதனால பைத்தியக்காரன் பித்தன் அப்படின்னு பிறர் சொல்லும்படி ஆயிற்று அப்படின்னு சொல்றாரு. இங்கே இறைவன் திருவருள் பெற்ற பின் பித்தர் போன்று அவர்கள் இருப்பார்கள் என்பது ஒருபுறம் இருக்க, இறைவனையே பித்தன் அப்படின்னு சொல்கிறதும் உண்டு. ஏன்னா சுந்தரர் தன்னுடைய பாடல்ல அப்படி பாடியிருக்கிறாரு. சுந்தரருடைய கதையை சொல்லும்போது அவருடைய திருமணத்தின் பொழுது இறைவன் ஒரு முதியவராக வந்து நீ நீயும் உன்னுடைய குலத்தவரும் என்னுடைய அடிமை அப்படின்னு சொல்ல, நீ பித்தனா என்று இறைவனை கேட்கிறார் சுந்தரர். பிறகு அது சிவபெருமான் என்பதை அறிந்து அவர் மன்னிப்பு கேட்கிறார். அப்பொழுது இறைவன் அவரை பாடச் சொல்ல பாடலை எப்படி தொடங்குவது என்று சுந்தரர் கேட்க, நீ என்னை அழைத்தாயே அதை அப்படியே தொடங்கு அப்படின்னு சொல்ல, பித்தா பிறை சூடி பெருமானே அருளாளா அப்படின்னு ஆரம்பித்து அந்த பாடலை பாடினார். இது கதை. ஆக இறைவனையும் பித்தன் அப்படின்னு சொல்றாங்க. காரணம் என்ன? இவர் இறைவன் மீது பக்தி கொண்டு அதில் பித்தாக இருக்கிறதுனால பக்தர்களை பித்தன்னு சொல்றாங்க. ஆனா இறைவன் ஏன் பித்தன் அப்படின்னு பார்த்தா, தன்னுடைய பக்தர்கள் தன் மீது பக்தி கொண்ட காரணத்தினால அவர்களுக்கு அருளுவதில் அவர்கள் நினைவில் இருக்கின்ற இறைவனும் பித்தனாகின்றான். ஆக இறைவனும் பித்தன், அவன் மீது அருள் கொண்ட பக்தனும் பித்தனாக ஆகின்றார்கள். நாம் அடுத்த பாடலை பார்க்கலாம். ஐந்தாவது பாடலை. பரவுவார் அவர் பாடு சென்று அணைகிலேன், பன்மலர் பறித்து ஏத்தேன், குரவுவார் குழல் திறத்தே நின்று குடி கெடுகின்றேனை, இரவு நின்று எரியாடிய எம் இறை எரிசடை மிளிர்கின்ற அரவன் ஆண்டு தன் அடியரிற் கூட்டிய அதிசயம் கண்டாமே. பொருளை பார்க்கலாம். பரவுவார் அவர் பாடு சென்று அணைகிலேன், அதாவது இறைவனை பாடி பரவுகிற, இறைவனுடைய புகழை பாடி பாடி போற்றுகின்றவர்கள் அவர்களுடைய அருகாமையில் போய், அவர் பாடு சென்று அணுகிலேன், அருகாமையில் போய் சென்று அடையவில்லை, அதாவது அவர்கள் அருகில் போகவில்லை. பன்மலர் பறித்து ஏற்றேன், பல மலர்களையும் பறித்து வந்து சூட்டி இறைவனுக்கு மகிழ்ந்து அந்த ஒரு செயலையும் நான் செய்யவில்லை, அந்த நற்செயலையும் செய்யவில்லை. அதாவது பாடவும் இல்லை, மலர் தூவி அவரை வழிபடவும் இல்லை.
குரவு வார்குழலார் திறத்தே நின்று, குரவு அப்படின்னா நறுமணம் பொருந்திய வார்குழலால் நீண்ட குழலை உடைய ஜட ஜடையை உடைய பெண்கள் அவர்களை குறிக்கிறது. இங்கே பெண்கள் திறத்தே நின்று அவர்கள் வசத்தில் அகப்பட்டு குடிகெடுகின்றேனே அப்படின்னா அழிகின்றவன் நான். அப்படி அழிகின்றவனை இரவு நின்று எரி ஆடிய எம் இறை. இங்கே இரவு அப்படின்னு சொல்லப்படுவது ஒளியெல்லாம் ஒடுங்கி போன ஊழிக்காலத்திலே நின்று இறைவன் வந்து தன் கைகளிலே நெருப்பை ஏந்தி ஆடுகின்றான். அப்படி ஆடுவதன் காரணமாக மீள படைக்கின்றான் அப்படின்னு சொல்றாங்க. அப்படிப்பட்ட இறைவன் இரவு நின்று எரி ஆடிய எம் இறை, எம்முடைய இறைவன் எரி சடை மிளிர்கின்ற அரவன். அவனுடைய ஜடை எரி சடை, அதாவது நெருப்பு போல் மின்னுகின்ற ஜடையை உடைய சிவபெருமான் அரவன், அதாவது நாகத்தையும் ஆபரணமாக அணிந்திருக்கின்ற காரணத்தால் அரவன் அப்படின்னு சொல்றாரு. ஆண்டு தன் என்னை ஆண்டு கொண்டு தன் அடியார்கள் கூட்டத்தில் சேர்த்து கொண்ட அதிசயம் கண்டாமே கண்டோமே அப்படிங்கிறாரு. என்னையும் இறைவன் தன்னுடைய அடியர் அடியவர்களிடம் சேர்த்து கொண்டான் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பகுதியில் அவர் என்ன சொல்றாருன்னா, இறைவனை பாடி போற்றி பரவுவதும் பல மலர்களை தூவி வழிபடுவதும் ஏற்ற செயல், இறைவனுடைய அருளை பெறுவதற்கு ஏற்ற செயல் அப்படிங்கிறதை குறிப்பிடுறாரு. அடுத்த பாடல் ஆறாவது பாடலை பார்க்கலாம். எண்ணிலேன் திருநாம அஞ்செழுத்தும் என் ஏழமை அதனாலே நண்ணிலேன் கலைஞானிகள் தம்மொடு நல்வினை நயவாதே மண்ணிலே பிறந்திறந்து மண்ணாவதற்கு ஒருப்படுகின்றேனே அண்ணல் ஆண்டு தன் அடியரிற் கூட்டிய அதிசயங் கண்டாமே. என்ன சொல்றாருன்னா, எண்ணிலேன் திருநாம வஞ்செழுத்தும், அதாவது இறைவனுடைய சிவபெருமானுடைய திருநாமமாகிய நமச்சிவாய அப்படிங்கிற ஐந்து எழுத்தை நான் எண்ணவே இல்லை அப்படிங்கிறாரு. அதாவது அவர் அதுவரையில் அதை செய்யவில்லை அப்படின்னு வருந்துறாரு. என் ஏழமை அதனாலே, என்னுடைய அறியாமையினால் அவ்வாறு இருந்தேன். நன்னிலேன் கலை ஞானிகள் தம்மோடு, சரி அதுதான் செய்யலை, கலைஞானிகள்னா நூல் வல்ல ஞானியர்கள், அவங்கள் கூட்டத்திலேயாவது அதையாவது அடைந்து அவர்களுடைய உபதேசத்தை பெற்றேனா அதுவும் இல்லை. நல்வினை நயவாதே, அவ்வாறு ஒரு நல்ல வினை நல் செய்யவில்லை நான். மண்ணிலே பிறந்திறந்து, அப்போ என்ன பண்ணிட்டேன், இந்த பூமியிலே பிறந்து இறந்து பிறவி எடுத்துக்கொண்டிருக்கின்றேன். மண்ணிலே பிறந்து இறந்து மண்ணாவதற்கு, இந்த மண்ணிலே பிறந்து மீண்டும் இந்த மண்ணோடு கலக்கின்ற அந்த செயலை மீண்டும் மீண்டும் செய்வதற்கு ஒருபடுகின்றேனே, சம்மதிக்கின்றவனை அண்ணல் அண்ணலாகிய என்னுடைய இறைவன் ஆண்டு கொண்டு தன் அடியார்கள் கூட்டத்தில் சேர்த்து கொண்ட அதிசயத்தை கண்டாமே அப்படிங்கிறாரு. அடுத்த பாட்டை பார்க்கலாம். இந்த பாடல்ல அவர் என்ன சொல்றாருன்னா, இறைவனுடைய நாமமாகிய ஐந்தெழுத்து நமச்சிவாய என்பதை எப்பொழுதும் சொல்ல வேண்டும் என்பதும், அடியவர்கள் கூட்டம் என்பது மிகவும் முக்கியமானது அப்படிங்கிறது, ஞானியருடைய ஞானியரோடு இணக்கம் வேண்டும் அப்படின்னு சொல்றாரு. அடுத்த பாடலை நாம பார்க்கலாம். ஏழாவது பாடல். பொத்தை ஊன் சுவர் புழு பொதிந்து உளுத்து அசும்பு ஒழுகிய பொய்க்கூரை இத்தை மெய்யெனக் கருதி நின்று இடர்கடற் சுழி தலைப்படுவேனை முத்து மாமணி மாணிக்க வைரத்த பவழத்தின் முழுச்சோதி அத்தன் ஆண்டு தன் அடியரிற் கூட்டிய அதிசயம் கண்டாமே. இங்கு இந்த உடலை பற்றி, இந்த உடலின் இழித்தன்மை பற்றி கூறுகிறார் இறை மாணிக்கவாசக பெருமான். இந்த உடல் இறைவன் உள்ளே இருக்கின்ற காரணத்தினால போற்றக்கூடியதுதான், ஆனாலும் அழியக்கூடியது. இங்கே பொத்தை ஊன் சுவர் அப்படின்னாரு, அதாவது துவாரங்களுடைய ஊன் சுவர் புலால் கொண்டு அது சுவராக பொதிந்திருக்கின்றது. புழு பொதிந்து புழுக்கள் வாழ்வதற்கிடமாக இருக்கிறது. உளுத்த உளுத்து போக போகக்கூடியது. அசும்பு ஒழுகிய அப்படின்னா நிணநீர் ஒழுகக்கூடிய இந்த உடலானது ஒரு பொய்க்கூரை அப்படிங்கிறாரு. பொய்க்கூரை இத்தை இதை மெய்யென கருதி உண்மை அப்படின்னு நினைத்து நின்று இடர்கடற் சுழி தலைப்படுவேனே, துன்பமாகிய கடலில் சுழித்து அவதிப்படுகின்ற என்னை முத்து மாமணி மாணிக்க வைரத்த பவழத்தின் முழுச்சோதி. இறைவனை அவர் நினைக்கும் பொழுது பலவிதமான நவரத்தினங்களையும் குறித்து நினைக்கிறாரு. ஏன்னா உயர்ந்த பொருட்களால் இறைவனை போற்றுவது வழக்கம். அதனால் முத்து, இங்கே முத்தும் வைரமும் இறைவனுடைய உடலில் பூசி இருக்கின்ற வெந்நீர் அதை நினைவுறுத்துவதும், மாமணி என்றால் நீலமணி, அவனுடைய கழுத்து நீல நிறத்தில் இருப்பதால் மாமணி என்பது அவனுடைய கழுத்திலே நமக்கு கழுத்தை குறித்து சொல்லுவதாக அமைகிறது. இங்கே மாணிக்க பவளம் என்பதெல்லாம் அவனுடைய இறைவனுடைய உடல் வண்ணமாக தோன்றுகிறது. அப்படிப்பட்ட நவரத்தினங்கள் எல்லாவற்றையும் இதில் சொல்லி முத்து மாமணி மாணிக்க வைரத்த பவளத்தின் முழு ஜோதி, இப்படிப்பட்ட முழு ஜோதி அப்படிங்கும் பொழுது ஒளிப்பிழம்பாக இறைவன் இருப்பதை குறிக்கிறாரு. அத்தன் என்னுடைய தந்தை, ஆண்டு தன் அடியரிற் கூட்டிய, ஆண்டு கொண்டு அதாவது என்னை ஆட்கொண்டு தன் அடியார்களுடன் சேர்த்து வைத்த அதிசயத்தை கண்டோமே அப்படின்றாரு. அடுத்த பாட்டு பார்க்கலாம். நீக்கி முன்னெனை தன்னொடு நிலாவகை குரம்பயிர் புகச் செய்து நோக்கி நுண்ணிய நொடியென சொற்செய்து நுகமின்றி விழாக்கைத்து தூக்கி முன் செய்த பொய்யறத் துகள் அறுத்து எழுதரு சுடர்ச்சோதி ஆக்கி ஆண்டு தன் அடியரிற் கூட்டிய அதிசயங் கண்டாமே. இந்த பாட்டில் அவர் என்ன சொல்றாருன்னா, தூக்கி முன் செய்த பொய் அற, அதாவது தன்னுடைய பிறவி துன்பத்திலிருந்து தன்னை தூக்கி எடுத்து பிறவிக்கடல் திரும்ப திரும்ப பிறக்கின்ற அந்த செயலிலிருந்து தூக்கி முன் செய்த பொய்யற முன்வினைகள், அதை முன் பிறவிகளில் செய்த தீய செயல்களை எல்லாம் நீக்கி, பொய்யற துகள் அறுத்து குற்றங்களை எல்லாம் அறுத்து நீக்கி என்ன செய்கிறார்னா, நீக்கி முன் செய் முன் என்னை தன்னோடு நிலாவகை, முற்பிறவியில உள்ள குற்றங்களை எல்லாம் நீக்கிவிட்டு தன்னோடு நிலாவகை இறைவனோட சேராத வகைக்கு குரம்பயிர் புகச் செய்து, இந்த உடலிலே புகச் செய்து, அதாவது இறைவன் பழைய வினைகளையெல்லாம் அறுக்கக்கூடியவன், அதே நேரத்தில் இந்த பிறவியையும் படைக்கின்றவன் அவன்தான், பிறவியையும் அவன்தான் கொடுக்கின்றான், அழிக்கிறதும் அவன்தான், ஆக்குகிறவனும் அவன் அவன்தான் அப்படிங்கிற கருத்தில் இவர் தன்னுடைய இறை தன்னை தன்னோடு இவரை சேர்க்காமல் நிலாவகை குரம்பயிர் புகச் செய்து இந்த உடம்பிலே புகச் செய்து விட்டாராம். அதை சொல்லிட்டு ஆனாலும் இவர் மீது இரக்கம் கொண்டு என்ன செய்கிறான், நோக்கி பார்த்து நுண்ணியன நொடியன சொற்செய்து, அதாவது நுட்பமான உபதேசத்தை ஒரு நொடியில் கொடுத்தாராம். இங்கே அவர் என்ன குறிப்பிடுகிறார் என்றால், இறைவன் சிவபெருமான் குருந்த மரத்தடியில் ஒரு அந்தணனாக, அதாவது இவருக்கு குருவாக வந்து இவருக்கு உபதேசம் செய்து இவருக்கு இவரை ஆட்கொண்ட கதையைத்தான் இவர் சொல்றாரு. நுண்ணிய நொடியென சொற்செய்து நுகமின்றி விழா கைத்து அப்படின்னா, நுகம் என்றால் கலப்பை, கலப்பை இல்லாமலே உழுது, விழா கைத்துனா உழுது, தூக்கி முன் செய்த பொய்யற துகள் அறுத்து அப்படின்னு சொல்லி, அப்படி எழுதரு சுடர்ச்சோதி, எழுந்தருளுகின்ற சுடர்மயமான ஜோதி வடிவமான இறைவன், ஆக்கி என்னை பக்குவமாக்கி அப்படின்னு அர்த்தம். ஆக்கி ஆண்டு தன் என்னை ஆண்டு கொண்டு தன் அடியார்கள் கூட்டத்திலே சேர்த்த அதிசயத்தை கண்டோமே அப்படின்னு சொல்றாரு. இங்கே அவர் சொல்வது என்னன்னா, விழாக்கைத்து அப்படின்னா உழுவது. உழவன் எதற்காக நிலத்தை உழுகிறான்? அதிலே உள்ள களைகளை எல்லாம் நீக்குவதற்கு. அப்படித்தான் நம்முடைய மனத்தையும் இறைவனான் உழப்படுகிறது உழுது அதில் உள்ள பொய்களை மாசுகளை எல்லாம் களைந்து ஆக்கி பக்குவமாக்கி இறைவன் ஆட்கொள்கின்றான். அதைத்தான் இங்கே குறிக்கிறாரு அவரு. இறைவனுக்கு எந்த விதமான சாதனமும் தேவையில்லை மனதை உழு நம்முடைய மனத்தை உழுவதற்கு. அதனால நுகமின்றி விழாக்கைத்து அப்படின்னு சொல்றாரு. கலப்பை இல்லாமே உழுகின்றது அப்படின்னு சொல்றாரு. ஆக இறைவன் நம்மை பக்குவப்படுத்தி ஆட்கொள்ளுகின்றான் அப்படிங்கிற கருத்தை இங்கே சொல்றாரு. அடுத்த பாடல் ஒன்பதாவது பாடலை பார்க்கலாம். உற்ற ஆக்கையின் ஒரு பொருள் நறுமலர் எழுதரு நாற்றம் போல் பற்றலாவதோர் நிலையிலா பரம்பொருள் அப்பொருள் பாராதே பெற்றவா பெற்ற பயனது நுகர்ந்திடும் பித்தர் சொல் தெளியாமே அத்தன் ஆண்டு தன் அடியரிற் கூட்டிய அதிசயங் கண்டாமே. இங்கே உற்ற ஆக்கையின் ஒரு பொருள், நம் நமக்கு கிடைத்த இந்த உடல், அந்த உடலின் ஒரு பொருள், அதன் உள்ளே இருக்கின்ற பொருளாகிய இறைவன். நறுமலர் எழுதரு நாற்றம் போல், அதாவது மலரிலே இருக்கின்ற மணத்தை போல் விளங்குகின்றானாம். இந்த உடலின் உள்ளே இறைவன் இருப்பதனால இறைவன் மலரிலே மணம் போல் இருக்கின்றான் அப்படின்னு சொல்றாரு. அதாவது மணம் என்பது நம்மால் பார்க்க முடியாதது, ஆனால் உணரக்கூடியது. அதே போல இறைவன் நம்முடைய யாக்கையின் உள்ளே இருக்கின்றான் அப்படின்னு சொல்றாரு. பற்றலாவதோர் நிலையிலா பரம்பொருள், அவன் நாம் பற்றி கொள்ளுவதற்கு ஒரு நிலையில்லாத பரம்பொருள் அப்படின்னு. அதாவது அழிவில்லாத அப்படின்னு கிடையாது, நிலையில்லாத பரம்பொருள் அப்படிங்கிறதுக்கான பொருள் என்னன்னா, நாம் பற்றி கொள்ளுவதற்கு ஏற்றதானது இல்லை. அது நாம நினைத்து பற்றி கொள்ள போகும் பொழுது நம்முடைய பிடிக்குள் அகப்படாமல் போய்விடும். ஆனால் அதே நேரத்தில் நாம் ஒதுங்கி இருந்து அதை போற்றி புகழும்போது நம்முடைய கைப்பிடிக்குள் வரும். அதனால பற்றலாவதோர் நிலையிலா பரம்பொருள் அப்பொருள் பாராதே, அப்படிப்பட்ட பொருளாகிய இறைவனை நினைக்காமல் பெற்றவா பெற்ற பயனது, இந்த பெற்ற யாக்கையை நாம் கிடைத்து விட்டது என்று நினைத்து இந்த உடல் கிடைத்து விட்டது அப்படின்னு நுகர்ந்திடும், இந்த உடலினால் கிடைக்கக்கூடிய இன்பங்களை அனுபவிக்கிறேன் என்று அனுபவிக்கின்ற பித்தர் சொல், அறியாதவர்கள் பித்தர் பைத்தியக்காரர்களுடைய சொல் தெளியாமே, அவர்களுடைய சொல்லை நான் கேட்டு நடக்காமல் அத்தன் இறைவன் என்னை ஆண்டு கொண்டு தன் அடியார்கள் கூட்டத்தோடு சேர்த்து கொண்ட அதிசயத்தை கண்டோமே அப்படின்றாரு. அதாவது இங்கே அறியாமை காரணமாக இந்த உடலில் நமக்கு இந்த உடல் கிடைத்து விட்டது என்று அதனால் கிடைக்கக்கூடிய அனுபவங்களை நுகர்ந்து இறைவனை நினைக்காமல் வாழ்கின்ற அந்த பித்தருடைய சொல்லை நான் கேட்காமல் என்னை இறைவன் ஆட்கொண்டான் அப்படின்னு சொல்றாரு. அடுத்த பாடல் நிறைவு பாடல், பத்தாவது பாடலை பார்க்கலாம். இருள் திணிந்து எழுந்திட்டதோர் வல்வினை சிறு குடில் இது, இத்தை பொருள் என கழித்து அருநரகத்திடை வாழப் புகுகின்றேனை, தெருளும் மும்மதில் நொடிவரை இடிதர சினப்பதத்தொடு செந்தி அருளும் செய் மெய்நெறி பொய்நெறி நீக்கிய அதிசயங் கண்டாமே. இந்த பாட்டுடைய பொருள் பார்க்கலாம். இருள் திணிந்து எழுந்திட்டதோர் வல்வினை சிறு குடில் இது. இந்த உடலானது ஒரு சிறு குடில், அது சின்ன ஒரு குடிசை வீடு. எப்படின்னா இருள் திணிந்து, அறியாமை நிறைந்த இருள் திணிந்து எழுந்திட்டதோர் வல்வினை, கொடிய வினைகளுக்கு காரணமாகிய உடல். இந்த உடலை நாம் பிறவி எடுப்பதே பல வினைகளையெல்லாம், முன்பு செய்த தீவினைகளுக்கெல்லாம் காரணமான இந்த உடல், அதன் காரணமாக பிறவி எடுக்கின்றோம். இது அறியாமையால் மீண்டும் மீண்டும் தவறு செய்யக்கூடாது என்பது கருத்து. இந்த உடலை இத்தை பொருள் என கழித்து, இது ஒரு பொருள், பெரும் செல்வம் என்று நினைத்து கழித்து மகிழ்ந்து அருநரகத்திடை, கொடிய நரகத்திலே விழப்புகுகின்றேனே விழப்புகுகின்றேனே அப்படின்னா நான் அதிலே விழுவதற்கு சம்மதிக்கின்றவனை தெருளும் மும்மதில், தெளிவாக தெரிகின்ற மும்மதில் அப்படின்னா இங்கே இறைவன் முப்புறம் எரித்த எரித்ததை பற்றி பேசுகிறார். முப்புறத்தை எரித்து இறைவன் சிவபெருமான் அருள் செய்த காரணத்தினால் அனைவரையும் காப்பதற்காக, அசுரர்களிடம் காப் இருந்து காப்பதற்காக முப்புறத்தை எரி எரித்தார். அதனால தெருளும் அப்படின்னு சொன்னது ஆகாயத்தில் அந்த மூன்று ஊர்களும், அதாவது மும்மதிலும் கண்களுக்கு தெரிவது போல இருப்பதனால தெருளும் மும்மதில் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அதை எப்படி அழித்தார் அப்படின்னா நொடி, ஒரு நொடியில் அழித்தாராம். இறைவனுக்கு அதை அழிப்பதற்கு ஒரு நொடி போதும். இடிதர ஒரு நொடியிலே அதை இடி இடிபடச் செய்த சினப்பதத்தோடு கோபத்தோடு அவருடைய பார்வையிலே எரித்தார். செந்தி அருளும் அப்படின்னா இங்கே செந்தி அப்படிங்கிறது இறைவன் சுடர்மயமாக இருக்கின்ற காரணத்தினால் செந்தி அப்படின்னு சொல்றாரு. செந்தி அருளும் மெய்நெறி, அப்படிப்பட்ட உண்மை நெறியே இறைவன். மெய்நெறி என்பது இங்கே இறைவனை குறிக்கிறது. அந்த மெய்நெறி பொய் நெறி நீக்கிய, பொய்யானவையற்றெல்லாம் பொய் வழிகளை எல்லாம் நீக்கிய அதிசயம் கண்டாமே அப்படிங்கிறாரு. அப்படிப்பட்ட அதிசயத்தை நான் கண்டேன் அப்படிங்கிறாரு manickavasagar. இந்த பத்து பாடல்களிலும் இறைவன் தனக்கு அருள் செய்து தன்னை ஆண்டு கொண்டு தன்னுடைய சிவனடியார்கள் கூட்டத்தோடு தன்னை சேர்த்து கொண்ட அதிசயத்தை கண்டேன் அப்படின்னு பாடுறாரு. திருச்சிற்றம்பலம். நாம் மேலும் தமிழோடு பயணம் செய்யலாம். வணக்கம். நன்றி. ராஜி.